ஊத்துக்கோட்டையில் ஜிஆர்டி மருந்தியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய போதைப்பொருள் ஒழிப்பு தினம் மற்றும் விழிப்புணர்வு நடைபயணத்தை ஊத்துக்கோட்டை காவல்துறை ஆய்வாளர் திரு ஏழுமலை அவர்கள் தலைமையேற்று உறுதிமொழியேற்று பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியானது ஊத்துக்கோட்டையில் திருவள்ளுவர் சாலையில் அமைந்துள்ள மின்சாரத்துறை அலுவலகம் அருகே துவங்கி திருவள்ளூர் சாலையிலிருந்து நாகலாபுரம் சாலை வழியாக சென்று பின்னர் ஊத்துக்கோட்டை காவல் நிலையம் வந்தடைந்தது. இதனை அடுத்து பேசிய ஊத்துக்கோட்டை காவல் ஆய்வாளர், போதை பழக்கத்தில் மாணவ மாணவிகள் செல்லாமல் உறுதியுடன் இருக்க வேண்டும். அதே போன்று போதை பழக்கத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அறிவுரைகளையும் வழங்க வேண்டும். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் இதனால் அவர்கள் வாழ்க்கையும் இழப்பதாகவும் அறிவுரைகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஜிஆர்டி கல்லூரியில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தங்கமாக இருந்தால் கூட நெருப்புல வச்சு காசணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற ஒரு ஒரு வடிவத்தை அது உங்களுக்கு தான் இது. அப்படியே வேகமாக போவார், வீலிங் பண்ணுவார், விழுவார், கால் உடஞ்சிரும், கை உடஞ்சிரும். இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நாமெல்லாம் எந்த ரகம்? நீங்கள் எல்லாரும் முதல் ரகம், எனக்கு தெரியும். எப்பயுமே நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட். அப்படி பார்த்தா சொன்னாலே புரிஞ்சுக்கிங்க. இந்த போதையோட இம்பேக்ட் என்னன்னு நீங்கள் சொன்னாலே புரிஞ்சுக்கிங்க.
அடுத்ததாக சிறப்புரையாற்றிய நம்மளை வழிநடத்திக் கொண்டிருக்கும் அன்பு சிறப்பு.
கவலைக்குரிய விஷயமாகும். போதைப்பொருள் பயன்பாட்டை நிறுத்த தீங்கு விளைவிக்கும் அல்லது சட்டவிரோதமான.